வணக்கம் ஜோதிட நண்பர்களே. திருமணம் மற்றும் காதல், பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கு. அதாவது விஷயம் என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, சார் ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான். இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான். அண்ட் லக்ன ரீதியாக அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்கே சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதலுக்காக. முதல்ல அவங்க அவங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கலாம். மேஜராக இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று. ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வேணுமா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம மற்ற எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமல்ல, அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய ராசி நிலைகளின்படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான். ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும். மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரலை அப்படிங்கிறது தானே. மனம் ஏன் ஒத்து வரலைன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை, நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா தெரியறது இல்லை. இதுதான் விஷயம். இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்கவுங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும். அது இன்னொரு பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் எல்லாம் செய்யணும், எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை. ஜோதிட ரீதியாகவும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடத்தில் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க. ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும். அதான் திருமண கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேளுங்க, ஆ எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர ஆப்போசிட் தான். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிடத்தை இந்த ஏழாம் பொருத்தம் தான் குறிக்குது. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னர்ஸாக அமைவாங்க. ஆனால் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. பட் இந்த இந்த எதிர்வினை அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற, இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி. நிறைய கமிட்மெண்ட், சொசைட்டி, நல்லது கெட்டது, மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல, ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா அக்ரெசிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலையுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இது எதுக்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பேலன்ஸ் நிலைத்த. ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும். ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஒரு வேளை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க, எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒத்த மாதிரியே ஒருத்தங்க சேர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களோட லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது, செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப் எங்கே போய் நிற்கும், ஒரு டார்க் சைடில் போய் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஓவராக அக்ரெசிவாகவும் போயிடக்கூடாது, அதே நேரம் ஓவராக டம்பும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது. அதனால் இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும். அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இந்த புரிதல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தலைபட்சமாகவே எல்லாத்தையும் யோசிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல. ஸோ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும், என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமோ யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளாக தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்காங்க, எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. சிலருக்கு இன்னொரு டவுட் வரும், என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான், அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்க, ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பேசுறது, அவங்க அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிடுவாங்க. பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, ஏன் செய்யும்போது இப்படி சொதப்புது, ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும். பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான், அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும், நெகட்டிவ்லையும் அப்படி தான். ஆனால் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட நேரமும் கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைகள் இதுதான். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அடி மேலே அடியாக விழுகும். எப்படி சமாளிக்கிறதுனே புரியாது. ஆனால் வாழ்க்கை ஓடும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்பவுமே சென்சிட்டிவான ஆட்கள் அண்ட் சென்டிமெண்ட் பிரியர்களும் கூட. இயற்கையாகவே இந்த அன்பு, பாசம், நேசம் போன்ற விஷயங்களில் ஊறி போய் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அண்ட் இந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சரையே வந்து அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க, லைஃப் பார்ட்னர், குழந்தைங்க, தாத்தா பாட்டி அப்படின்னு இவங்க இருக்கக்கூடிய அந்த நாலு சோத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே நேசிக்கக்கூடிய இயல்பு இவங்களுக்கு உண்டு. எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் இவங்க வந்து பார்ப்பாங்க. குடும்பத்தை வந்து அனுசரணையாக மெயின்டைன் பண்ணி போகிறது இவங்களுக்கு வந்து பிடித்த விஷயமா இருக்கும். ஸோ ஜென்ரலாக இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களில் ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியராக இருப்பாங்க. அண்ட் இயற்கையாகவே இவங்ககிட்ட வந்து இந்த அன்பு, பாசம், நேசம் போன்ற விஷயங்கள்லாம் அபரிவிதமாகவே செயல்படும். ஒரு வித கற்பனைகளுக்குள்ளே எப்போவுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே ஆசாபாசங்கள் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு சுமூகமான நிலைகளில் மற்றவங்களுக்கு உபயோகமாக நிலைகள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அதே நேரம் மற்றவங்ககிட்டையும் அதே விஷயங்களை எதிர்பார்க்கவும் செய்வாங்க. நார்மலாகவே அவங்க வந்து எல்லாருடைய அரவணைப்பும் தனக்கு தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அண்ட் இந்த காதல் விஷயங்கள், திருமண அமைப்புகள் அப்படின்னு வரும்போது இதுலேயும் வந்து ஒரு அலாதியான பிரியத்தை காட்டக்கூடியவங்க. இவங்க வந்து ஒரு கலா ரசிகர்கள் அப்படின்னே சொல்லலாம். நார்மலாகவே ரிஷபராசிக்காரர்கள் வந்து கலை உணர்வு அதிகம் மிக்கவங்க தான். கலைகளை ரசிக்கக்கூடியவங்களாகவும் கலைகளை உருவாக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வித கற்பனை சிந்தனைகள் இல்லாமல் எதுவும் நடக்காது. இந்த கற்பனை உணர்வுகள் அதிகம் இருக்கக்கூடியவங்களால தான் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடவே முடியும். ஸோ அப்படி தான் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கும் இதில் இயல்பாகவே ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ இந்த காதல் சார்ந்த விஷயங்களும் இதனாலேயே அவங்க வந்து ரொம்பவுமே அதிக அளவுகள் ஈர்க்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே இளம் வயதுலேருந்தே இந்த காதல் உணர்வுகள் இவங்களுக்கு தூண்டப்படுது. அதனாலே இவங்களுடைய இளம் வயதுலேருந்தே இவங்க வந்து காதல் விஷயங்களை விழ ஆரம்பிச்சிடுறாங்க. பட் பிரச்சனை என்னென்னா இவங்க வந்து எதையுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை வந்து மற்றவங்க தானாக புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய மெயின் ட்ராபேக்கே இதுதான். ஏன்னா எல்லாராலையும் எல்லா மனசில் இருக்கிறதையும் புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனை தான். வந்து முடியாது, கிளியராக வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராலையும் அனலைஸ் பண்ணவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் இந்த ரிஷபராசிக்காரங்களோட அதிகபட்ச எண்ணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய லவர் ஆகட்டும் இல்லை லைஃப் பார்ட்னர் ஆகட்டும் அதை வந்து அவங்களா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கும். மற்றபடி வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே அவங்கக்கிட்ட இருக்காது. ரிஷபராசிக்காரங்க அதிகபட்சமான எதிர்பார்ப்பு என்னன்னா, தன்னோட லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு தனக்கு லாயலாக இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நம்ம மேலே எந்த அளவுக்கு பிரியத்தோடு இருக்கிறாங்க, நம்மளை எந்த அளவுக்கு அவங்க விட்டு கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த உறவு நிலை சார்ந்த விஷயங்களை தான் அதிகமாக கவனிப்பாங்க. மற்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய ஈர்ப்பு கிடையாது. அண்ட் அஃப்கோர்ஸ் இவங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த காதலர்கள்ட்ட லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு விதமான பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். வெளிப்படையாக பார்த்தாலும் எதுவும் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க வந்து நோட்டம் விட்டுட்டே தான் இருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, நீங்கள் நல்லவங்களா இருங்க கெட்டவங்களா இருங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் எனக்கு உண்மையாக இருங்க, என்ன உண்மையாக நேசிங்க, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகள். மற்றபடியெல்லாம் இவங்களுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், கருப்பாக இருக்கணும், சிவப்பாக இருக்கணும், ஒல்லியாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எப்படி வேணாலும் இருக்கட்டும், எதை வேணாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரிஷபத்தினுடைய இயற்கை அமைப்பே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுறது தான், ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தான் அதுக்கு இருக்கும். அதாவது இந்த மண்ணினுடைய தன்மை ரிஷபத்திற்கு உண்டு. மண்ணுக்குள்ளே என்ன போட்டாலும் அதை எடுத்துக்கும். அதை எடுத்துட்டு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ரிட்டர்ன் ஏதாச்சும் ஒன்று கொடுக்கும். ஸோ அப்படி தான் ரிஷபத்தையும் பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், அதை நான் ஏற்றுக்கிறேன், அதுக்கு ஏற்ற ரிட்டர்ன் அப்படிங்கிறது ஆப்போசிட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதான் ரிஷபராசிக்காரங்க. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது கிடைக்கிறதில்ல. கிளியராக சொல்லணும்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜான ஆட்களுக்கு இது எதிர்பார்ப்புகளாக மட்டும்தான் இருக்குது. நிதர்சன வாழ்க்கையில் அது வேறு மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆட்களுக்கு மட்டும்தான் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி அவங்களுடைய லைஃப் அமையுது. மற்றபடி மற்ற ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா மனசில் இந்த எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறக்காக எதையோ மனசில் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட நேச்சரே அதுதானே, அவங்க எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணக்கூடியவங்க தானே. ஸோ இப்படி லைஃப் அமைஞ்சாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளுவாங்க. கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே அவங்களுக்கு பழகிடும். பழகிடும் இல்லை, அவங்க அவங்க ஏற்றுக்கிறாங்க. என்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் மறப்போம் மன்னிப்போம்னு அவங்களுடைய வாழ்க்கை பாட்டுக்கு அவங்க போய்கிட்டே இருக்கும். பட் என்ன பிரச்சனைனா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அவங்களோட காதலராகட்டும் அவங்களோட love பார்ட்னர் ஆகட்டும், அவங்க வேலை முடிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் ஒரு நிதானமே இருக்காது அவங்கக்கிட்ட. எல்லாத்துக்கும் அவசரப்படுவாங்க, எல்லாத்துக்கும் கோவப்படுவாங்க. அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது. எப்போ சிரிக்கிறாங்க எப்போ முறைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இந்த மாதிரியான ஆட்கள் தான் அதிகமாக இந்த ரிஷபராசிக்காரங்க சிக்குவாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக, இரக்க குணத்தோட, விட்டு கொடுத்து அனுசரிப்பு செய்யக்கூடிய ஒரு குணத்தோட, சந்தோஷம் அழுகை அப்படின்னு எல்லாமே கலந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களுக்கு அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் இருக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லாத்துலேயுமே ஒரு அடமெண்டலாக இரக்கமற்ற தன்மையில் செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாலாம் எங்கிட்ட வேணாம் அப்படின்னு பேசக்கூடியவங்களாக தான் அவங்க இருப்பாங்க. பட் இது ஏன் இப்படி அமையுதுன்னா இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி இது எல்லாமே ஒரு பேலன்ஸ் தியரிக்காகத்தான். ஏன்னா இயற்கையாக ரிஷபராசிக்காரங்க எல்லாத்தையுமே விட்டு கொடுப்பாங்க. பட் இது ஒரு லெவலோடு இருக்கணும். ஒரு லெவலை க்ராஸ் பண்ணுது அப்படிங்கும்போது ஓவராக விட்டு கொடுத்து போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது விட்டு கொடுக்கறது love லைஃப் அண்ட் marriage லைஃபுக்கு மட்டும் சொல்ல, எல்லா விஷயங்களுக்குமே சொல்கிறேன். ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது எல்லாமே கஷ்டம்தான் ஆகும். ஸோ இந்த விஷயத்தை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக, ஒரு கடிவாளம் போடணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மாதிரியான குண அமைப்புகள் கொண்டவங்களோடு அவங்க சேர வேண்டியதாக இருக்குது. அதே போல் இவங்களுடைய உதவி அவங்களுக்கும் தேவைப்படும். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ரொம்பவுமே அடமெண்டலாக எதுக்குமே பிடி கொடுக்காதவங்களாக, எந்த உணர்வையுமே ஏற்றுக்கொள்ளாதவங்களாக, அவங்களோட வேலை மட்டும் முடிஞ்சவங்களா போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ரொம்பவுமே பிரச்சனை. ஸோ அவங்களுக்கு இவங்க பேலன்ஸ் ஆகும், இவங்களுக்கு அவங்க பேலன்ஸ் ஆகும் அமையிறாங்க. ஸோ இந்த புரிந்துணர்வு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அமையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுதான் ஒரு பத்து பர்சன்டேஜ் நபர்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சது. சுய ஜாதக ரீதியாக நல்ல அமைப்புகள் அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்து. பட் ஜென்ரலாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கான்ட்ரவர்சி நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் இப்படி தான் அவங்களுடைய காதல் வாழ்க்கையும் சரி திருமண வாழ்க்கையும் போய்கிடும். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுகளுக்கும் சரி காதல்களுக்கும் சரி, இந்த ஊடல் சார்ந்த விஷயம், ஊடல் கூட சொல்ல முடியாது, கண்டிப்பாக அது சண்டை சச்சரவு தான். ஊடல் அப்படிங்கிறது என்னதான் சண்டை சச்சரவுனா கொஞ்சல் சினுங்களோட போயிடும். பட் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது டைரெக்டாக ஈகோ தான். இவங்க வந்து ஊடலுக்கு தான் எதிர்பார்ப்பாங்க. பட் ஆப்போசிட்லேருந்து அதை எதிர்பார்க்க முடியாது. அவங்க வந்து டைரெக்டாக ஈகோவை தான் கொண்டுட்டு வருவாங்க. பட் உண்மையை சொல்லணும்னா இதுதான் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று. ஏன் அப்படின்னா இவங்களுடைய சென்டிமெண்ட் உணர்வால் இவங்க வந்து எல்லாருக்குமே இரக்க குணத்தோடு இருந்து எல்லாத்துக்குமே இடம் கொடுத்துருவாங்க. கடைசியில் பார்த்து இவங்களுக்குன்னு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த நிலை இல்லாமல் இருப்பதுக்கு தான் ஆப்போசிட்டில் அந்த மாதிரியான ஆட்கள். ஸோ அவங்க வந்து ஒரு கடிவாளம் போடுற மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு இவங்க சேஃபாக இருக்க முடியும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டு அழுது கொண்டு தான் இருக்கும். யாருக்குமே நன்றி இல்லை, எல்லாருக்கும் நான் செஞ்சேன் ஆனால் யாருமே என்னையை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. பட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு ஒருத்தர் மேலே மட்டும் அவங்க ப்ளேம் பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். ஸோ இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு பேரையும் குறை சொல்கிறதுக்கு ஒருத்தர் மட்டும் குறை சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கிறது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் என்னென்னா இந்த புரிந்துணர்வு அப்படிங்கிறது தான் தேவைப்படுது. இந்த பேலன்ஸ் நிலை பெறுவதற்காக இந்த மாதிரியான குண அமைப்பு பெற்றவங்க தான் இவங்கக்கிட்ட வருவாங்க. அதுக்கு காரணம் இவங்க தான். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு பேலன்ஸ் நிலையில் சமாளிச்சுட்டு சுமூகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து நார்மலாகவே ரசனை பண்புகள் அதிகம் உடைய, முன்னாடி சொன்ன நல்ல கலா ரசிகர்கள். ஸோ இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா ஒரு ப்ளே பண்ணணும் எதிர்பார்ப்பாங்க. சும்மா டைரெக்டாக ஆக்ஷனில் இறங்குறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாமற எல்லாத்தையுமே ரசித்து ருசித்து சாப்பிடணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்களில் ரசனை மிக்கவங்க, பட் ஸ்லோ பேர்னான ஆட்கள் தான். இந்த காதல் சார்ந்த விஷயங்கள், உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ட்ரிகர் ஆகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் இவங்களுடைய பார்ட்னர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்களை நான் எனி டைம் ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஆமர ஆமர உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுற வேலைலாம் பிடிக்காது, டைரெக்டாக லைவ் ஆக்ஷன்லாம் இறங்கிடுவாங்க. பட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டான நிலைகள் அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அண்ட் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா மன ரீதியாக ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களா, அதாவது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள் இதெல்லாமே ஒரு கற்பனை உலகத்தில் அவங்க மிதந்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களோட லைஃப் பார்ட்னர் எப்படி இருந்தாலும் சரி. அண்ட் ரியல் லைஃப்னு வரும்பொழுது அது கண்டிப்பாக கான்ட்ரவர்சிஸ் இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலுமே அவங்களுடைய கற்பனை உலகத்தில் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்கும். கொஞ்ச நாள் சங்கடமாக இருக்கும், அதுக்கப்புறம் இது இப்படி தான் இருக்க போகுது, நமக்கு தேவையில்லை, நம்ம சந்தோஷம் அங்கே இருக்குன்னு அவங்க அதில் மூழ்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜான நபர்கள் இப்படி தான் இருப்பாங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆட்களுக்கு தான் நல்லபடியாக ரியல் லைஃப்லேயும் எல்லாமே செட் ஆகிடுது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பை நேச்சராகவே ரிஷபத்துக்குன்னு இருக்கக்கூடிய அமைப்பு இதுதான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.